Mahanadi serial இப்போ நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில பல திருப்பங்களோட ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. குறிப்பா இந்த சீரியல்ல ஸ்டார்டிங்ல நிவின் காவேரி அப்படின்னு தொடங்குனது இப்போ விஜய் காவேரியா மாறி கொஞ்சம் கொஞ்சமா விறுவிறுப்பா போக தொடங்கியிருக்கு. ஆனா அதுக்குள்ள இப்போ இன்னொரு புது கதையா விஜய் ஏற்கனவே வெண்ணிலா அப்படின்ற ஒரு பொண்ணை காதலிச்ச மாதிரி எடுத்துட்டு போறாங்க. இதனால இப்ப ரசிகர்கள் இந்த சீரியல் மேல இன்னும் கொஞ்சம் ஆர்வம் காட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு விஜயோட பழைய காதல்ல மேலோட்டமா தான் சொல்லிருக்காங்க. கூடிய சீக்கிரமே அந்த வெண்ணிலா கேரக்டர்ல ஒரு ஹீரோயினை கொண்டு வந்து உண்மையிலேயே அவங்க விஜய் விட்டு போக என்ன காரணம் அப்படின்றத பத்தி சில முக்கியமான எபிசோடெல்லாம் வரப்போகுதாம். மேலும் இப்போ வந்து வெண்ணிலா கேரக்டர்ல நடிகை ரோஷினி நடிக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. ஆனா யாரு அந்த வெண்ணிலா கேரக்டர்ல நடிக்க போறா அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு போகுது. இதை தொடர்ந்து அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்றத பார்க்க ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க வெண்ணிலா கேரக்டர்ல விஜயோட பழைய காதலியா யாரு நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற உங்க கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.